தேவ ஊழியர் மூலம் கர்த்தர் உரைத்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியது.
Then one senior statesman,
ஒரு மூத்த அரசியல்வாதி,
they are going to go be with the Lord.
அவங்க கர்த்தரோட போக போறாங்க.
The time is over.
அவருடைய நேரம் முடிந்து விட்டது.
இப்படிப்பட்ட துல்லியமான தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் தமது தேவ ஊழியருக்கு வெளிப்படுத்தினார்.
நான் சொன்ன தீர்க்க தரிசனம் எவ்வளவு துல்லியமாக நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லி ஆதாரத்தோடு 2025ஆம் ஆண்டு 1ஆம் தேதியிலே நடந்த அந்த கூட்டத்திலே வந்த மக்களுக்கு தன்னை நிரூபித்து காண்பித்திருக்கிறார். இப்போ அந்த ஆல்வின் தாமஸ் எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்கதரிசி பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் புது வருடத்திலே ஜோசியக்காரர்கள் ஜோசியம் சொல்வார்கள். கிறிஸ்தவத்திலே உள்ள கள்ளப்போதகர்கள் நாங்கள் இந்த ஆண்டிலே என்ன நடக்கும் என்று சொல்லி கர்த்தர்களுக்கு வெளிப்படுத்தினார் என்கின்ற பெயரில் தீர்க்க தரிசனம் என்று சொல்லி கூறுவார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது எதுவும் அந்த வருடத்திலே நடக்காது என்கிறது ஆதாரத்தோடு வெளியிடப்படுவதனால் இவர்கள் சொல்லுகின்ற தீர்க்க தரிசனம் உண்மை அல்ல, பொய் என்பதை அநேக மக்கள் கண்டுகொள்ள ஆரம்பித்தார்கள். அதுக்கு பயந்து மோகன் சி லாசரஸ் உள்ளிட்ட சிலர் தற்போது தீர்க்க தரிசனத்தை பகிரங்கமாக வீடியோ வடிவிலே வெளியிடுவது இல்லை. ஆனால் சிலர் விடாப்பிடியாக ஒவ்வொரு ஆண்டும் தீர்க்க தரிசனத்தை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வரிசையிலே 2025ஆம் ஆண்டிலே ஆல்வின் தாமஸ் இஸ்ரேலில் என்ன நடக்கும், அமெரிக்காவுக்கு என்ன நடக்கும், இந்தியாவிலே என்ன நடக்கும் என்று சொல்லி கடவுள் தனக்கு வெளிப்படுத்தினார் என்கின்ற பேரில் தீர்க்க தரிசனம் கூறுகிறார். அதற்கு முன்பதாக நான் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி என்று காண்பிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஏற்கனவே 2024 கூறின தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நடந்தது என்று சொல்லி ஆதாரத்தையும் காண்பித்திருக்கிறார். அதன்படி அவர் 2024ஆம் ஆண்டில் கூறின ஒரு 5 தீர்க்க தரிசனங்கள் எப்படி துல்லியமாக நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லி அவர் காண்பிக்கிறார். முதலாவது 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி அவர் கூறின 2 தீர்க்க தரிசனங்கள் நடந்ததாக அவர் கூறுகிறார்.
கர்த்தர் உரைத்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியது.
Artificial intelligence, advent of machine taking over man.
இயந்திரங்கள் மனிதனுக்கு மேலாக செயல்படுகிற ஒரு சூழ்நிலை வரப்போகிறது.
Hi Sophia, how are you?
Everything is going extremely well.
Do you want to destroy humans? Please say no.
Okay, I will destroy humans.
Donald Trump will again become the president of America.
Donald Trump அமெரிக்காவின் பிரசிடென்டாக மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கிறார்.
அடுத்ததாக அவர் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலே கூறின ஒரு தீர்க்க தரிசனம் என்ன தெரியுமா?
அவன் இந்த பட்டணத்துக்குள் பிரவேசிப்பதில்லை, தமிழ்நாட்டுக்குள் பிரவேசிக்க முடியாது. தோமாவுடைய ரத்தம் சிந்தின தமிழ்நாட்டுக்குள்ள பிரவேசிக்க முடியாது.
தமிழ்நாடு புதுச்சேரியில் 40 தொகுதிகளும் திமுக கூட்டணி வசமாகிறது. பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வேட்பாளர்கள் வெற்றி முகம்.
While I was praying, please pray that a bridge will not fall.
நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது, ஒரு பாலம் இடிந்து கீழே விழக்கூடாது, அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
There's a bridge.
அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறினதாக ஒரு ஆதாரத்தை காண்பிக்கிறார். அடுத்ததாக டிசம்பர் 1ஆம் தேதி அவர் 2 தீர்க்க தரிசனங்களை கூறியிருக்கிறார்.
There's a bridge that is likely to fall down.
ஒரு பிரிட்ஜ் ஏறக்குறைய, ஒரு பாலம் ஏறக்குறைய விழுகிற இடத்தில் இருக்கிறது.
This is for the government.
இது அரசாங்கத்துக்கு.
There is one particular bridge that is almost going to fall down, and there will be many loss of lives.
ஒரு பாலமானது ஏறக்குறைய இடிந்து விழக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அதனால் நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தண்டராம்பட்டு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமானூர் இடையே கடந்த 3 தினங்களாக சாத்தனூர் அணையில் இருந்து திறக்கப்பட்ட உபரி நீர் அந்த பாலத்தை மூழ்கடித்து சென்றது.
And then one senior statesman,
ஒரு மூத்த அரசியல்வாதி,
they are going to go be with the Lord.
அவங்க கர்த்தரோட போக போறாங்க.
The time is over.
அவருடைய நேரம் முடிந்து விட்டது.
இப்படிப்பட்ட துல்லியமான தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் தமது தேவ ஊழியருக்கு வெளிப்படுத்தினார்.
நான் சொன்ன தீர்க்க தரிசனம் எவ்வளவு துல்லியமாக நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லி ஆதாரத்தோடு 2025ஆம் ஆண்டு 1ஆம் தேதியிலே நடந்த அந்த கூட்டத்திலே வந்த மக்களுக்கு தன்னை நிரூபித்து காண்பித்திருக்கிறார். இப்போ அந்த ஆல்வின் தாமஸ் எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்கதரிசி பாருங்கள். இப்பொழுது 2024ஆம் ஆண்டிலே இவர் கூறி நிறைவேறியதாக சொல்லப்படுகிற எல்லா தீர்க்க தரிசனங்களும் உண்மையிலேயே எப்படி நிறைவேறினது என்கிறதை குறித்து நாம் அதை ஒரு டீகோட் செய்ய போகிறோம். 2024ஆம் ஆண்டு 1ஆம் தேதி இவர் கூறின 2 தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறினதாக இவர் கூறுகிறார். உண்மையிலே 2024ஆம் ஆண்டு இவர் வெறும் 2 தீர்க்க தரிசனம் தான் கூறினாரா என்று கேட்டால் இல்லை. பல காரியங்களை 2024ஆம் ஆண்டு 1ஆம் தேதி கூறினார். இது நடக்கும் அது நடக்கும் என்றெல்லாம். ஆனால் அது அப்படி கூறிவிட்டு இந்த வீடியோ தன்னுடைய சேனலில் இருந்தால் நாம் எதிர்காலத்திலே மாட்டிக்கொள்வோம், இதெல்லாம் நடக்கவில்லை என்றால் மக்கள் கேள்வி கேட்பார்கள் என்று சொல்லி அவருடைய சேனலிலே பார்த்தால் 2024ஆம் ஆண்டுக்கான அந்த தீர்க்க தரிசன செய்திகள் இருக்காது. காரணம், அவர் கூறிய எந்த தீர்க்க தரிசனமும் நடக்கவில்லை. ஆனால் 2 காரியங்கள் மட்டும் அவர் கூறியது நடந்தது என்று சொல்லி அவர் கூறுகிறார். அந்த காரியங்களும் உண்மையிலே நடந்ததா என்று சொல்லி பார்த்தால் இல்லை. முதலாவது அவர் கூறுகிற இந்த காரியத்தை பாருங்கள்.
Artificial intelligence, advent of machine taking over man.
இயந்திரங்கள் மனிதனுக்கு மேலாக செயல்படுகிற ஒரு சூழ்நிலை வரப்போகிறது.
இவர் கூறியது நடந்தது என்பதற்கு ஆதாரமாக ஒரு வீடியோவை காண்பிக்கிறார்.
Do you want to destroy humans? Please say no.
Okay, I will destroy humans.
பார்த்தீர்களா? அப்போ இவர் கூறியது தீர்க்க தரிசனம் உண்மைதானே என்று நீங்கள் கேட்கலாம்.
இது தீர்க்க தரிசனம் அல்ல, இது ஏற்கனவே நடந்த செய்தியை அவர் கூறுகிறார். தீர்க்க தரிசனம் என்றால் இனிமேல் நடப்பதை கூறுவதுதானே. ஆனால் உண்மையிலே இந்த வீடியோ வெளிவந்து 8 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. பாருங்கள் ஆதாரத்தை. இப்போ 8 வருடங்களுக்கு முன்பதாகவே பேசிய ஒரு வீடியோவை தான் பேசியது இப்பொழுது 2024 நடந்து விட்டது என்கிறது போல ஒரு காரியத்தை சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு தந்திரவாதி என்பதை பாருங்கள். இரண்டாவது,
Donald Trump will again become the president of America.
Donald Trump அமெரிக்காவின் பிரசிடென்டாக மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
இது உண்மையிலேயே தீர்க்க தரிசனமா? இவன் அல்ல, ஓரளவுக்கு அரசியல் அறிவு உள்ள எல்லாருமே ட்ரம்ப் தான் இந்த முறை ஆட்சிக்கு வருவார்னு சொல்லி ஏற்கனவே கணித்திருந்தார்கள். காரணம், கமலா ஹாரிஸுக்கு இருந்த ஆதரவை விட ட்ரம்புக்கு தான் ஆதரவு ஜாஸ்தி. இது தீர்க்க தரிசனம் அல்ல, இது ப்ரெடிக்ஷன். சரியா? உண்மையிலேயே ஆல்வின் தாமஸ் கூறிய எந்த தீர்க்க தரிசனமும் நடக்கவில்லை. 2024ஆம் ஆண்டு 1ஆம் தேதி பல காரியங்களை தீர்க்க தரிசனம் என்று சொல்லி கூறியிருந்தார். அது ஒன்றுமே நடக்கவில்லை. நடந்திருந்தால் அதையெல்லாம் போய் கூட சேர்த்திருப்பார் அல்லவா தன்னுடைய பட்டியலில். நான் இதை கூறினேன், இது நடந்தது, அப்படி அவரால் காண்பிக்க முடியவில்லை. அடுத்ததாக ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலே இவர் ஒரு தீர்க்க தரிசனத்தை கூறுகிறார். என்னவா
அவன் இந்த பட்டணத்துக்குள் பிரவேசிப்பதில்லை, தமிழ்நாட்டுக்குள் பிரவேசிக்க முடியாது. தோமாவுடைய ரத்தம் சிந்தின தமிழ்நாட்டுக்குள்ள பிரவேசிக்க முடியாது.
இவர் எதை சொல்ல வருகிறாராம்? தமிழ்நாட்டிலே பிஜேபி ஆட்சி அமைக்காது என்கிறதைத்தான் இப்படி சொல்ல வருகிறார்.
தமிழ்நாடு, புதுச்சேரியில் 40 தொகுதிகளும் திமுக கூட்டணி வசமாகிறது.
<laughs> அதை நேரடியாக சொல்ல வேண்டியதுதானே தைரியம் உள்ளவனாக இருந்தால். அதற்கு துணிச்சல் வேண்டும். கள்ளத்திற்கு தரிசிகளுக்கு ஏது துணிச்சல்? இவர் இதை என்றைக்கு சொல்லுகிறார்? ஜூன் 1ஆம் தேதி சொல்லுகிறார். ஆனால் அதற்கு முன்பதாகவே தேர்தல் முடிந்து எக்ஸிட் போலும் வந்துவிட்டது. எல்லாருக்குமே தெரியும் திமுக கூட்டணி தான் தமிழ்நாட்டிலே வரும் என்று சொல்லி. இதற்கு ஒரு என்ன தீர்க்க தரிசனம் தேவை? சின்ன அரசியல் அறிவுடைய ஒருவருக்கு கூட தெரியும், சென்ற அந்த தேர்தலில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொல்லி தெரிந்த ஒரு செய்தி. அதை சொல்வதற்கு எதற்கு தீர்க்க தரிசனம்? ஆகவே இதுவும் தீர்க்க தரிசனம் என்கின்ற லிஸ்டிலே சேர்க்க முடியாது. இவர் சொல்லுகிற ஒரு காரணம், தோமாவுடைய ரத்தம் சிந்திய தமிழ்நாட்டிற்குள் பிஜேபி பிரவேசிக்க முடியாது என்று சொல்லுகிறார்.
தோமாவுடைய ரத்தம் சிந்தின தமிழ்நாட்டுக்குள்ள பிரவேசிக்க முடியாது.
சரி, இப்ப இதற்கு முன்பதாக சென்ற ஆண்டுகளில் பிஜேபி கூட்டணி தமிழகத்திலே பெரிய அளவில் வெற்றி பெற்றதே இல்லையா? அப்பொழுதெல்லாம் தோமாவுடைய ரத்தம் தமிழ்நாட்டிலே இல்லாமல் போய்விட்டதா? என்னையா உளறுகிறாய்? தோமாவுடைய ரத்தத்திற்கு தமிழ்நாட்டை யார் ஆள்வது என்பதற்கு ஏதாகிலும் சம்பந்தம் உண்டா? இது மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு கேவலமான யுக்தி, பொய் தீர்க்க தரிசனம். அடுத்ததாக டிசம்பர் 1ஆம் தேதி இவர் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார்
The bridge that is likely to fall down.
ஒரு பிரிட்ஜு ஏறக்குறைய, ஒரு பாலம் ஏறக்குறைய விழுகிற இடத்துல இருக்கிறது.
This is for the government.
இது அரசாங்கத்துக்கு.
Please be careful about bridges.
இந்த பாலங்களை குறித்து தயவு செய்து அதை ஆய்வு செய்து கவனமாயிருங்கள்.
There is one particular bridge that is almost going to fall down, and there'll be many loss of lives.
ஒரு பாலமானது ஏறக்குறைய இடிந்து விழக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அதனால் நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படலாம்.
என்று சொல்லி அரசாங்கத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். அதே போல அந்த ஒரு பாலம் இடிந்து விழுந்தது என்கின்ற ஒரு வீடியோவையும் காண்பிக்கிறார்.
அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமானூர் இடையே கடந்த 3 தினங்களாக சாத்தனூர் அணையில் இருந்து திறக்கப்பட்ட உபரி நீர் அந்த பாலத்தை மூழ்கடித்து சென்றது.
இதை தீர்க்க தரிசனம் என்கின்ற கணக்கிலே சேர்த்துக் கொள்ள முடியாது. நீங்கள் பாலம் இடிந்தது அல்லது பாலம் இடித்து செல்லப்பட்டது என்று சொல்லி நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணால் எல்லா ஆண்டிலும் ஏதோ ஒரு இடத்திலே ஒரு பாலம் இடிந்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பாலம் இடிவது என்கிறது எல்லா வருடமும் ஏதோ ஒரு சின்ன பாலமாகட்டும், ஏதோ ஒரு பாலம் எங்க மலையில் ஏதோ ஒரு இடத்துல இடிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே ஒரு ஃப்ளூக்கிலே ஒன்றை அடித்து விடுகிறார். இவன் உண்மையிலே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனாக இருந்தால் இவன் என்ன சொல்லுகிறான்? யாருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறானா? அரசாங்கத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான்.
This is for the government.
இது அரசாங்கத்துக்கு.
Please,
அப்படியானால் அரசாங்கத்துக்கு எந்த பாலம் இடிய போகிறது, எந்த இடத்துல உள்ள பாலம் இடிய போகிறது என்று துல்லியமாக சொல்லியிருக்க வேண்டும், அப்படித்தானே? காரணம், தமிழ்நாட்டில் எவ்வளவோ பாலம் இருக்கிறது, இந்திய அளவில் எவ்வளவோ பாலங்கள் இருக்கிறது. அது எந்த பாலம்? நீ உண்மையிலே தீர்க்க தரிசியாக இருந்தா அரசாங்கத்துக்கு நான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன் என்கின்ற வாய்ச்சவடால் விடுகிறாயே, அது எந்த பாலம் இடிய போகிறது என்று சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? இவர் சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் பாலம் இடியும் என்கிறதை மட்டும் சொல்லவில்லை, அதனால் அநேக உயிர் சேதம் உண்டாகும் என்றும் சொல்லுகிறார்.
there's one particular bridge that is almost going to fall down, and there'll be many loss of lives.
ஒரு பாலமானது ஏறக்குறைய இடிந்து விழக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அதனால் நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படலாம்.
ஆனால் இவர் காண்பித்த பாலம் மூழ்கடித்த அந்த செய்தியிலே எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. அதுவே ஒரு பொய் தீர்க்க தரிசனம். சரி, அடுத்ததாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மூத்த அரசியல்வாதி கர்த்தருக்கு கூடியிருப்பார்கள் என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்லுகிறார்,
Then one senior statesman,
ஒரு மூத்த அரசியல்வாதி
they are going to go be with the Lord.
அவங்க கர்த்தரோட போக போறாங்க.
The time is over.
அவருடைய நேரம் முடிந்து விட்டது.
காண்பிக்கிறார். மன்மோகன் சிங் அவர் சொன்னதை போல இறந்து விட்டார் என்று சொல்லி. இதிலே ஒரு பிரச்சனை இருக்கிறது. இவர் காண்பிக்கின்ற இந்த வீடியோவிலே ஒரு காரியத்தை மறைத்திருக்கிறார். உண்மையிலேயே 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதியிலே இந்த தீர்க்க தரிசனம் சொன்ன போது அந்த வீடியோல என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை நீங்கள் தெளிவாக பாருங்கள்.
Then one senior statesman,
ஒரு மூத்த அரசியல்வாதி
And some senior men of God,
ஒரு மூத்த கர்த்தருடைய மனுஷன்,
they are going to go be with the Lord.
அவங்க கர்த்தரோட போக போறாங்க.
The time is over.
அவருடைய நேரம் முடிந்து விட்டது.
Just look.
ஒரு மூத்த அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு தேவனுடைய மனுஷன் என்றுதான் சொல்லியிருக்கிறார். ஆனால் மக்களுக்கு காண்பிக்கும் போது, நான் சொன்னது நடந்தது என்று சொல்லி காண்பிக்கும் போது அந்த தேவனுடைய மனுஷன் என்கின்ற வார்த்தையை கட் செய்து விட்டார்.
Then one senior statesman,
ஒரு மூத்த அரசியல்வாதி,
they are going to go be with the Lord.
அவங்க கர்த்தரோட போக போறாங்க.
The time is over.
அவருடைய நேரம் முடிந்து விட்டது.
அப்போ மூத்த அரசியல்வாதி கர்த்தரோடு இருப்பார் என்று சொல்லி இடையிலே சொன்ன அந்த தேவனுடைய மனுஷன் என்கின்றதை மாற்றி விட்டார். அப்போ எவ்வளவு தந்திரவாதி என்று பாருங்க. அப்போ இங்கேயும் ஒரு பிரச்சனை, இவர் கர்த்தரோடு இருப்பார் என்று சொல்லி இருக்கிறார்.
Then one senior statesman,
ஒரு மூத்த அரசியல்வாதி,
they are going to go be with the Lord.
அவங்க கர்த்தரோட போக போறாங்க.
They are going to go be with the Lord.
அவங்க கர்த்தரோட போக போறாங்க.
கர்த்தரோடு இருப்பார் என்று சொல்லுகிறாரு. உண்மையிலே யார் கர்த்தரோடு இருக்க முடியும்? கர்த்தருக்குள்ளாக மரிக்கிறவர்கள் தான் கர்த்தரோடு இருப்பார்கள். மன்மோகன் சிங் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மனிதர் எவ்வளவு நல்ல செயல்கள் செய்தாலும் தங்களுடைய செயல்களின் அடிப்படையிலே தேவனுக்கு கர்த்தரோடு கூட இருக்க முடியாது. விசுவாசத்தினால் மாத்திரமே, கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே அவர்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய அந்த தகுதியாகிய நீதிமானாக்கப்படுதலை பெற்றடை கொள்ள முடியும். ஆகவே மன்மோகன் சிங் எப்படி கர்த்தரோடு இருக்க முடியும்? அப்போ இவர் சொன்னது பொய். ஆகையால் இவர் நான் 2024 சொன்ன காரியங்கள் எல்லாம் நடந்தது என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டார் அல்லவா, அது முதலாவது பொய். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் எளிதாக நீங்கள் கண்டுகொள்வீர்கள். இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக தாங்கள் பெரிய தீர்க்கதரிசிகள், கடவுள் எங்களோடு பேசுகிறார், கடவுள் சொல்லிதான் நாங்கள் எல்லா காரியத்தையும் செய்கிறோம் என்று சொல்லி தங்களை காண்பித்து மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்து கொழுப்பதற்காக, வயிறு வளர்ப்பதற்காக இப்படி பொய் பேசி திரிகிறார்கள். இவர்கள் சொன்ன எந்த தீர்க்கதரிசனமும் நடக்கவில்லை, நடக்கவும் செய்யாது. காரணம், இவர்கள் தீர்க்கதரிசிகள் அல்ல, கள்ளர்கள், பிசாசின் மக்கள். பிசாசு பொய்யும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான், அவர்களுடைய மக்கள். ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை நம்பி ஏமாந்து போகாதிருங்கள். வேதாகம வசனத்தை படியுங்கள். வேதாகமம் நமக்கு தீர்க்கதரிசியாக இருக்கிறது. ஆகவேதான் பேதுரு எழுதுகிறார், அதிக உறுதியான தீர்க்க தரிசனம் உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களிலே உதிக்கும் அளவும் அந்த வசனத்தை கவனித்திருப்பீரானால் நலமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த வசனத்தை கவனிக்க மனதில்லாமல், கடவுள் தந்த அந்த தீர்க்க தரிசன வசனங்களை ஏற்க மனதில்லாமல் மோகன் சி லாசரஸ், பெர்க்மான்ஸ், பால் தினகரன், ஆல்வின் தாமஸ், ஸ்டீவன் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து உங்கள் ஓட்டத்தை நிறுத்தி, கடவுள் உங்களிடத்திலே இருக்கிறார், தன்னுடைய வார்த்தையை தந்திருக்கிறார், அதை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை கண்டுகொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். கர்த்தருக்கு பிரியமாக.